வம்சம் தழைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க.
கோவில் திருவிழால வந்து ஆபாச பட நடிகை மியா கலிஃபா அவங்களுடைய புகைப்படத்தை வந்துட்டு பேனர்ல அடிச்சிருக்காங்க இல்லையா?
யார் இதை பண்ணுனாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அடி, யார் இதுக்கு துணையாக இருந்தாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அடி. இந்த நடிகையின் வாழ்க்கை அடுத்து வந்து ஒரு பெரும் சோகம் ஏற்படும். அப்போ அந்த நடிகையுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா அடுத்து ரொம்ப காலகட்டம் இல்லை, இப்போ குரு பகவான் அடுத்து வந்து வக்ரமாயிருவார். கர்ம பாதிப்புகளும் ரொம்ப தாறுமாறாக இருக்க போகுது. அப்போ அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஆழ தூக்குனாலும் அதிசயப்படுறதுக்கு. இப்போ இந்த அர்ச்சனா மேடம் வந்து வீட்டில் வாராகி சிலையை வச்சு இது வந்து ஆக்சுவலி நாங்களே வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். அதுக்காக நிறைய ஜோசியமும் நிறைய மாந்திரிகம் ஆக்காரங்களையும் கூப்பிட்டெல்லாம் பார்த்தாங்க. அடுத்து சிலைகள் எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னா தேரில் எடுத்துகிட்டு வர்றது, எப்போ எடுத்துகிட்டு வர்றது, எப்படி எடுத்துகிட்டு வர்றது, அது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நம்ம ஒரு விஷயம் பண்ணோன்னா அதுக்குண்டான எதிர் விளைவுகளும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
மாதவிடாய் காலத்துல எதனால வந்து கோவிலுக்கு போகக்கூடாது? ஒரு சீரியல் நடிகை தீபிகா அப்படிங்கிறவங்க வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா,
இப்போது அவங்க தீபிகா மேடம் வந்து என்னென்னா, இந்த தீட்டா இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் கோயிலுக்கு போவோம். தீபிகா மேடம் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை இன்னும் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் இல்லை, குழந்தைகள் இல்லை. அப்போ அவங்களோட லைஃப்பில் வந்து அடுத்து திருமணத்தில் தோல்வியை தழுவுவாங்க.
இப்போ வந்து வயநாட்டுல இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர் நடந்ததுக்கான காரணமுமே கூட வந்து பெண்கள் வந்து சபரிமலைக்கு போறதுனால தான் நடக்குது.
1000 பேர் செத்து போகிறாங்கன்னா 1000 பேர்த்தோட ஜாதகத்துலேயும் வந்து ஆயுசு முடிஞ்சிருக்காது. 1000 பேர்த்தோட வீடும் வாஸ்து ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து குறைபாடோட 1000 வீடு கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போ இறை சிந்தனையை நம்ம தேடணும், காமத்திலிருந்து வெளியில் வரணும், மனக்கட்டுப்பாடு நமக்கு தேவை.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் அருண் கார்த்திக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ நீங்க வந்து சமீபமா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு கோவில் திருவிழால வந்து ஆபாச பட நடிகை மியா கலிஃபா அவங்களுடைய புகைப்படத்தை வந்துட்டு பேனர்ல அடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
ஆமாம், ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். அதாவது இறைவன் அப்படிங்கிறது இப்போது இறைவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஒரு சின்ன ஒரு ஆட்டம், ஒரு துகள் கூட அவனுடைய அணுவின்றி அசையாது. எது எப்போ நடக்குமோ அது அந்த டயத்தில், அந்த செகண்டில், அந்த நிமிஷத்தில் நடக்கும். அது யாருடைய செயல் அப்படின்னா இறைவனின் செயல். இறைவன் அப்படின்னு சொல்கிறத விட ஏதோ ஒரு சம் பவர் இருக்குது, அந்த பவர் வந்து எல்லாத்தையும் நிகழ்த்துது. இப்போது இந்த இறைவன் சார்ந்த இந்த இறை வழிபாட்டில், இந்த ஆன்மீகத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நல்லா இருந்த பூமி அப்போ வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு நிறைய சம்பவங்கள் நடக்குது. பூகம்பம் வருது, நிலச்சரிவு வருது, அடுத்து சுனாமி வருது, இந்த கொடிய நோய் கொரோனா வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பல்காக கொத்து கொத்தாக வந்து உயிர்கள் வந்து இறந்து போகிறாங்க, மக்கள் இறந்து போகிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த கலாச்சாரம், இந்த ஆன்மீகம் சார்ந்த சீர்கேடு தான். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் தவறா அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் இது. இப்போ இது எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா அவங்களோட லைஃப்லேயும் ஆகட்டும், இது எந்த ஊரில் நடந்ததோ அந்த ஊரில் துர்சம்பவங்கள் நிகழும். அடுத்து யார் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் கர்ம பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ ஜாதகம் அப்படிங்கிறத தாண்டி கர்மா அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ரோலை வந்து அது ப்ளே பண்ணிடும். அப்போ இந்த கோயில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் அழுக்கு ஏற்படுத்துனீங்க அப்படின்னா எது மெயின் அடி வாங்கும் அப்படின்னா குரு அடி வாங்கும். ஏன்னா குரு அப்படின்னா இறை தத்துவம். அப்போ அதில் வந்து நீங்கள் அழுக்கு பண்ணுறீங்கன்னா குரு அடி வாங்கும். குரு அருள் இல்லை அப்படின்னா எல்லாமே இருட்டாயிரும். அப்போ இந்த நடிகையின் வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ தானே இந்த விஷயம் நடந்திருக்கு, அடுத்து அதிகபட்சமே தேவையில்லை. இப்போ குரு வந்து நீ அடுத்து வக்ரமாவார். அப்போ குரு வக்ரமானார்னாலே அதனுடைய தாக்கத்தை காட்ட ஆரம்பிச்சிருவார். அப்போ இது எந்த ஊரில் நிகழ்ந்ததோ அந்த ஊரில் அசம்பாவிதங்கள், துர்சம்பவங்கள் நிகழும். யார் இதை பண்ணினாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அடி, யார் இதுக்கு துணையாக இருந்தாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அடி. இந்த நடிகையின் வாழ்க்கை அடுத்து வந்து ஒரு பெரும் சோகம் ஏற்படும். அப்போ அந்த நடிகையுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா அடுத்து ரொம்ப காலகட்டம் இல்லை, இப்போ குரு பகவான் அடுத்து வந்து வக்ரமாயிருவார். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்திக்குள்ளே இப்போ சனி பகவானும் வேற வக்ரமாக இருக்கிறாரு, அடுத்து குரு பகவான் வக்ரமாக போகிறாரு, சுக்கிர பகவான் நீசமாக இருக்கிறாரு, புதன் வந்து வக்ர அஸ்தங்கம், அதே மாதிரி ராகு கேதுக்களும் வந்து குருவுடைய வீட்டில் ராகுவும் புதனுடைய வீட்டில் கேதுவும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த மாதிரி இழுக்குகள் அழுக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கர்ம பாதிப்புகளும் ரொம்ப தாறுமாறாக இருக்க போகுது. அப்போ அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஆழ தூக்குனாலும் அதிசயப்படுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் என்னன்னா மக்கள் மீண்டும் இந்த மாதிரி விஷயங்கள் அசம்பாவிதங்கள் நடக்குது அப்படின்னா நாம் செய்யும் தவறுகள்னால தான் இது நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து மீண்டும் இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணாமல் இருக்கணும். இறைவனின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாம் நடந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா இது மாதிரியான அழிவுகளை நம்ம சந்திச்சு தான் ஆகணும்.
இப்போ கோவிலுக்குள்ள வந்து ஃபோன் எடுத்துட்டு போகக்கூடாது, ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கு. இப்போ வந்து மக்கள் அதை மிஞ்சி ஃபோன்ஸ்லாம் உள்ள எடுத்துட்டு போறாங்க, வீடியோஸ்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால என்ன கெடுதல் நடக்கும் சார்?
அந்த காலகட்டத்தில் ஒன்றும் இல்லை, நம்ம ஜோதிடம் பார்க்கறதுக்கே அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா மாலை நேரத்தில் ஜோசியம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து லைட்டு கிடையாது, வெறும் தீபம் மட்டும்தான். அப்போ அந்த தீப ஒளியில் விளக்கு எரிகிற வெளிச்சத்தில் நம்ம கட்டம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்டத்தில் வந்து கிரகங்கள் தப்பாக மாற்றி பார்த்துட்டோம்னா பலன் தப்பாக போயிடும் அப்படிங்கிறக்காக அந்த காலத்தில் அப்படி சொல்லப்பட்டுச்சு.
இப்போ வந்து நமக்கு லைட்டு எல்லாமே வீட்டில் இருக்குது. அதனால் இப்போ மாலை நேரத்துலையும் எல்லாமே ஜோதிடம் பார்க்குறாங்க. அப்போ இது நவீனமயமானதுனால அதுவும் அப்படியே மாறிடுச்சு. அப்புறம் ஏன் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இறைவனின் சக்தி வந்து ஒரு ஃபோட்டோவிலையோ ஒரு பிம்பத்துலேயோ கண்ணாடியிலையோ வந்து மங்கி போயிடும் அப்படிங்கிறக்காக சொன்னாங்க. இப்போ வந்து நிறைய கோயில்கள் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம், கோயில்கள் வந்து நிறைய புதஞ்சு போன கோயில்கள் வந்து மேலே வருது. அடுத்து வந்து நிறைய காணாமல் போன கோயில்கள்லாம் வந்து புதுப்பிக்கிறாங்க. நிறைய வந்து கோயில்கள் சார்ந்த விஷயம் வந்து நிறைய இந்த புனரமைக்கிறது, கும்பாபிஷேகம், கோயில்கள் வந்து மேலே வர்றது, அந்த சார்ந்த ஆன்மீக விஷயங்கள், மலை கோயில்கள் நிறைய தெரியாமல் இருந்ததெல்லாம் வந்து இப்போ தெரிய வருது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மீடியா. அப்போ இந்த ஃபோட்டோ, வீடியோ இது சார்ந்த விஷயங்கள் எடுத்து இப்போ ஒரு கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் அப்படின்னு இதுக்கு வந்து இந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் கெட்டு போயிடுச்சு. அப்போ அது புனரமைக்க மேலே கொண்டு வர்ற காசு இல்லை. அப்போ அதுக்கு பணம் திரட்டுறதுக்காக மீடியாவில் ஃபோட்டோ எடுத்து இதுக்கு வந்து நிதி உதவி, பொருளுதவி பண்ணுங்க அப்படின்னு போட்டால் அதுக்கு பொருளுதவி கிடைக்குது. இப்போ இதே நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமையே போயிடும். அப்போ அதனால் இந்த ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது தவறு இல்லை. என்ன அப்படின்னா அதை நல்ல விஷயங்களுக்காக எடுத்து பயன்படுத்தினா அது ரொம்ப சிறப்பு, புண்ணியங்கள் சேரும்.
கோவில் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ விஜே அர்ச்சனா அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கோவில்ல இருந்து வராகி சிலை ஒண்ணு வந்து நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருந்தேன். எடுத்துட்டு வந்து வச்சுட்டு ஒரு 10 நாள் எனக்கு ஷூட் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் ஷூட்க்கு போயிட்டேன். அதுக்கு சரியா பூஜை பண்ண முடியல. திருப்பி நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்பொழுது வீட்டுல அமானுஷ்யமான சில விஷயங்கள்லாம் நடக்குது, சவுண்ட்ஸ்லாம் கேக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஓகே.
இதுக்கு காரணம் என்ன?
இப்போ இந்த அர்ச்சனா மேடம் வந்து வீட்டில் வாராகி சிலையை வச்சு இது வந்து ஆக்சுவலி நாங்களே வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். அதுக்காக நிறைய ஜோசியமும் நிறைய மாந்திரிகம் காரங்களையும் கூப்பிட்டெல்லாம் பார்த்தாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வாராகி அம்மன் அப்படிங்கிறது ஒரு உக்ர தெய்வம். அப்போ ஒரு தெய்வத்தை வந்து நீங்கள் கோயில்களில் மட்டும்தான் சிலைகள் இருக்கும். அப்போ அந்த சிலைகளுக்கு ஏன் கோயிலில் வச்சாங்கன்னா, அதுக்கு வந்து ஆகம விதிப்படி டெய்லி வந்து பூஜை, புனஸ்காரங்கள், நெய்வேத்தியம், அபிஷேகம் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அது இந்தந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் வந்து சிலைகள் கொண்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா, வீட்டில் வந்து நம் தீட்டான பெண்கள் வீட்டில் இருக்கலாம். அப்புறம் எல்லா நாளும் எல்லா டைமும் ரெகுலராக காலையில், மதியம், சாயந்தரம் வழிபாடுகள், பூஜைகள், அபிஷேகங்கள், அதுக்கு வந்து நெய்வேத்தியம் இதெல்லாம் கரெக்டாக படைக்க முடியாமல் போகும். ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வெளியில் போயிடுவோம், அதெல்லாம் பண்ணாமல் இருப்போம். அந்த சிலை அப்படிங்கிறது இறைவன் தான். அப்போ இறைவன் வந்து அந்த டயத்தில் அந்த அபிஷேகம்னா அதை எதிர்பார்ப்பார், அந்த டயத்தில் ஃபுட்டுன்னா அதை எதிர்பார்ப்பார். கோயில் அப்படின்னா நம்ம அதை வந்து ரெகுலராக நம்ம பண்ணிடுவோம், வீடுன்னா அதை பண்ண மாட்டோம். அப்போ இந்த மாதிரி சிலைகள் கொண்டு வந்து வச்சா அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலராக பண்ணணும். அடுத்து சிலைகள் எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னா தேரில் எடுத்துகிட்டு வர்றது, எப்போ எடுத்துகிட்டு வர்றது, எப்படி எடுத்துகிட்டு வர்றது, அது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நம்ம ஒரு விஷயம் பண்ணோன்னா அதுக்குண்டான எதிர் விளைவுகளும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி அவங்க சரியாக பண்ணாதனால ஆன விளைவு தான் அவங்க வீட்டில் வந்து இந்த அமானுஷ்ய சக்தி இருந்ததுனால. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப வந்து அந்த வாராகி சிலையை கோயிலே கொண்டு போய் வச்சுட்டதுனால இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதும் கேள்விப்பட்டோம்.
மாதவிடாய் காலத்துல எதனால வந்து கோவிலுக்கு போகக்கூடாது? ஒரு சீரியல் நடிகை தீபிகா அப்படிங்கிறவங்க வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்க வீட்டுல வந்து பெண் பிள்ளைகள் தான் எங்க வீட்டுல அதிகம். அதனால யாருன்னா ஒருத்தருக்கு எதனா ஒரு விசேஷம் வரும்போது கண்டிப்பா மாதவிடாய் அப்படிங்கிறது வந்துரும். அதனால அதெல்லாம் காரணமா பார்த்து நாங்க சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னா நாங்க வந்து எந்த சாமியுமே கும்பிட முடியாது அப்படிங்கிறதுனால நாங்க பொதுவா கோவிலுக்குலாம் போவோம், வீட்டுல சாமியெல்லாம் கும்பிடுவோம்னு சொல்றாங்க இல்லையா? சோ இதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
ஓகே. இப்போ வந்து பெண்கள் தீட்டு காலம், தீட்டுன்னு ஏன் வந்துச்சு அப்படின்னா, இப்போ தீட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம கர்மாவை அதிகம் கொடுக்கும் தீட்டு. அப்போ இந்த தீட்டு காலகட்டத்தில் என்னென்னா, கோயில், இறை வழிபாடு, ஆன்மீகம் இது எதுவுமே பக்கம் போகவே கூடாது. இப்போது அவங்க தீபிகா மேடம் வந்து என்னென்னா, இந்த தீட்டாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் கோயிலுக்கு போவோம், நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம், டெய்லி பூஜை பண்ணுவோம், விளக்கு பருத்துவோம் அப்படின்னா அதுக்குண்டான விளைவுகள் அவங்கள அனுபவித்தே ஆக வேண்டும். என்னென்னா இது வந்து கர்மா. ஏன்னா இப்போ நம்ம வந்து வெளியில் ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் பேச முடியாது. அந்த தீட்டுங்கிறது ரொம்ப மகா தப்பான விஷயம். அப்போ அதில் வந்து நீங்கள் இறைவனை போய் தொட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நீங்களே வந்து அழுக்கு பண்ணுற மாதிரி. அப்போ ஒரு இறைவன் அப்படிங்கிறது ஒரு சுத்தம், ஒரு தூய்மை. ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அதனுடைய வாசனையை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த மாதிரி நம்ம தப்பாக இருந்துட்டு, நம்ம சுத்தம் இல்லாமல் இருந்துட்டு அந்த மாதிரி விஷயத்தோட நம்ம இறைவனை தொட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான பாதிப்புகள் அனுபவித்தே ஆக வேண்டும். அப்போ இது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, நாங்கள் லைஃப்பில் வந்து நிறைய, நான் ஜோதிடத்தில் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். பெண்கள் வந்து கோயிலுக்குள்ளேயே போய் பூஜை பண்ணுறாங்க. பெண்கள் வந்து இப்போ சபரிமலைக்கு போகிறாங்க. நிறைய தவறான விஷயங்கள் நிறைய நடக்குது. அப்போது ஏன் வந்து ஆண்களுக்கு அப்படின்னு சில விஷயங்கள் கொடுத்தாங்க, பெண்களுக்கு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இந்த தீட்டு காரணத்தினால தான். அப்போ பெண்கள் வந்து இந்த தீட்டோடைய சில கோயில்களில் பூஜைகளே பண்ணுறாங்க. அப்போ அவர்களின் வாழ்க்கை என்னவா இருக்குது அப்படின்னா, ஆண் வாரிசுகள் அடுத்து பிறக்கிறதில்ல, வம்சம் தலைக்கிறதில்ல, நிறைய அகால மரணங்கள் வீட்டில் நடக்குது. அப்போ இப்போ தீபிகா மேடம் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை இன்னும் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் இல்லை, குழந்தைகள் இல்லை. அப்போ அவங்களோட லைஃப்பில் வந்து அடுத்து திருமணத்தில் தோல்வியை தழுவுவாங்க. அடுத்து அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசுகள், அப்போ அவங்க வீட்டிலேயே பார்த்தா அதிகம் பெண்கள் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தப்பு பண்ணோம் அப்படின்னா ஆண்கள் உள்ளே வரமாட்டாங்க. ஆண்கள் உள்ளே வந்தால் தான் குலம் தலைக்கும். ஏன்னா எப்படி ஒரு ஆண் வாரிசு இருந்தால், இப்போ என்னோட அப்பாவுக்கு ஒரு kulatheivam இருக்குன்னா அந்த குலதெய்வத்தை யார் கும்பிடுவான்? பையன் பிறந்தா கும்பிடுவான். பொண்ணு பிறந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? பொண்ணு அவங்க ஹஸ்பண்டுடைய குலதெய்வத்தை கும்பிடுறோம். அடுத்து அந்த kulatheivam அடுத்து ட்ராவல் ஆகாது, ஸ்டாப் ஆயிரும், வம்சம் ஸ்டாப் ஆயிரும். அப்போ இப்படி வம்சம் தலைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க. இல்லை நான் இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ணணும் அப்படின்னா இறைவனை வேண்டி இது வரைக்கும் பண்ண தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க.
வம்சம் வந்து குலநாசம் தான் அந்த இது. அப்போ அதனால் இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து லைஃப்பில் கண் கூட நான் நிறையா பார்த்துட்டேன். நீங்களுமே இனி ஃப்யூச்சரில் இதை வந்து நிறையா பார்ப்பீங்க.
பெண்களை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறோம். இப்போ வந்து வயநாட்டுல இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர் நடந்ததுக்கான காரணமுமே கூட வந்து பெண்கள் வந்து சபரிமலைக்கு போறதுனால தான் நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
இப்போ வயநாடு சம்பவத்தில் இந்த நிலச்சரிவில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனதுக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கா அப்படின்ற கேள்விக்கு பதில் என்னென்னா, இப்போது 1000 பேர் செத்து போகிறாங்கன்னா 1000 பேர்த்தோட ஜாதகத்துலேயும் வந்து ஆயுசு முடிஞ்சிருக்காது. 1000 பேர்த்தோட வீடும் வாஸ்து வந்து ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து குறைபாடோட 1000 பேரும் வீடு கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போ ஜோதிடமும் வாஸ்துவும் இதுக்கு காரணம் அல்ல இந்த ஒரு பேரழிவுக்கு. அதையும் தாண்டி மூணாவது விஷயம் என்ன காரணமாக இருக்கலாம்னா கர்மா. அப்போது கர்மா அப்படிங்கிறது நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்மளை சுற்றி இருக்கிறவர்களையும் பாதிக்கும். ஒரு ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆகி 1000 பேர் செத்து போகிறாங்க. அடுத்து இந்த நிலச்சரிவில் 1000 பேர் செத்து போகிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கர்மா. அந்த கர்மா எதனால் ஏற்படும் அப்படின்னா நம் செயல்களால். இப்போ வந்து கோயில்களில் சில விதிகள் வச்சுருக்காங்க அப்படின்னா சில தலைவர்கள் வருது, ஆட்சி மாற்றம் ஏற்படுது, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னதான் நவீனமயமாக உலகம் மாறினாலும் சில விதிகளை மாற்றக்கூடாது. அப்போது சபரிமலையில் வந்து பெண்கள் அலௌடு இல்லை. ஏன்னா அவர் வந்து அப்படியேப்பட்ட பிரம்மச்சாரி. அப்போ அந்த இடத்துக்கு வந்து பெண்கள் அலௌடு இல்லைன்னா அதை அப்படியே நிப்பாட்டி இருக்கணும். பெண்கள் அலோவ் பண்ணாங்க. அந்த காலகட்டத்திலே ஜோதிடர்கள் சொன்னாங்க, கேரளத்தில் வந்து மிக பெரும் அழிவை வந்து அடுத்து சந்திக்க போகுதுன்னு சொன்னாங்க. அடுத்தடுத்து வந்து இப்போது அழிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதுவும் ஒரு காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ யானை வந்து இந்த வயநாடு சம்பவத்தில் ஒரு பாட்டியும் பேத்தியும் வந்து யானையை காப்பாற்றினதை நம்ம வைரல் எல்லாத்தையும் பார்த்தோம். இதே யானையை ஒரு காலத்தில் இந்த அன்னாசி பழத்தில் பாம்பு வச்சு கொடுத்து யானைக்கு இது பண்ணாங்க. அப்போ யானை வந்து குருவின் வாகனம். அப்போ ஒரு குரு தத்துவம் தான் யானை. அந்த யானைக்கு நீங்கள் கெடுதல் பண்ணீங்க, ஆனால் அந்த யானை என்ன பண்ணுச்சு, உங்களை இப்போ காப்பாத்துச்சு இந்த வயநாட்டில். அப்போ இந்த சிக்னிஃபிகன்ட், அப்போ யானை காப்பாற்றுனது எவ்வளோ வைரல் ஆகுது பார்த்தீங்களா. ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் தான் காப்பாற்றுச்சு, ஆனால் எவ்வளோ வைரல் ஆச்சு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா குரு அருள் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வருது. அப்போ குரு வந்து என்ன கெடுதல் பண்ணாலும் நான் காப்பாற்ற ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போ அந்த குரு அருள் நமக்கு தேவை அப்படின்னா என்னென்னா நம்ம கர்மாவை பலப்படுத்தக்கூடாது. அப்போ இறை சிந்தனையை நம்ம தேடணும், காமத்திலிருந்து வெளியில் வரணும், மனக்கட்டுப்பாடு நமக்கு தேவை. அப்போ நம்ம தப்பெல்லாம் பண்ணாமல் நேர்மையாக மனிதநேயத்துடன் உண்மையாக யார் ஒருவன் இறைவனுக்காகவும் உண்மையான அன்பிற்காகவும் தன் சுகங்களை தியாகம் செய்கிறானோ அவன் வந்து வாழ்க்கையில் உயர்ந்துருவான். அந்த மாதிரி மனிதர்கள் அதிகமாக மாறினா பூமி இன்னும் புண்ணிய பூமியாக மாறும். இந்த மாதிரி நிலச்சரிவுகள்லாம் நடந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் நம்ம தவிர்க்கலாம். குரு அருள் நமக்கு கிடைக்கும். அப்போ குருமார்களை தேடி நம்ம போகணும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்காமல் இன்னும் வந்து ஆன்மீகம் வந்து தலைக்கும் பூமியும் வந்து செழிப்பாக இருக்கும்.
தொடர்ந்து எங்க கூட நீங்க நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.